மனிதரில் புனிதர் புனித பெர்க்மான்ஸ் அருளப்பர். இவர் பெல்ஜியம் நாட்டினர் டியாஸ்ட் என்ற சிற்றூரில் தோன்றியவர். மெக்லின் என்ற நகரில் படித்தார். 17 வயதில் இயேசு சபையை சேர்ந்தார். 2 ஆண்டுகளுக்கு பின் படிப்பை தொடர ரோமைக்கு அனுப்பப்பட்டார். அங்கு 1621ஆம் ஆண்டு குரு மாணவராக இருந்தபோதே இறைவனடிடம் சென்றார். இந்த வயதில் நான் புனிதனாகாவிட்டால் எப்பொழுதும் புனிதனாக முடியாது என்று இவர் கூறுவது வழக்கம். பிளேக் நோயினால் ரோமையில் இறந்தார். இவர் தந்தை தம் துணைவியாரின் மறைவுக்கு பிறகு குருவானார். 17 வயதில் ஜான் தம் வாழ்க்கையை தெரிந்து கொள்வதில் ஒரு முடிவுக்கு வந்தார். 4 மாதங்களாக இறைவன் எனது இல்ல கதவை தட்டி கொண்டிருந்தார். ஓரளவுக்கு அதை நான் தட்டி கழித்து விட்டேன் என்று தான் கூற வேண்டும். பலமுறை திவ்ய நற்கருணை அருந்திய பின் பல நற்செயல்கள் செய்ததன் பயனாக துறவரத்தை நாடி அதில் இறைவனுக்கேற்ற வார்த்தைப்பாட்டை நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். ஆனால் இதற்கு இறை உதவி மிகவும் தேவை. வழக்கமாக உற்றாரும் பெற்றோரும் தாங்கள் விரும்புகின்றவர்கள் தங்களின் விருப்பத்திற்கேற்ப நடக்காவிடில் வருத்தப்படுகிறார்கள். ஆனால் நானோ இவ்வாறு உணருகிறேன். இங்கே என் பெற்றோரும் உற்றார் உறவினரும் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் இறைவனும் ஆண்டவரின் அன்னையும் வீற்றிருக்கின்றனர் என்று வைத்துக் கொள்வோம். என் பெற்றோராகிய நீங்கள் என்னிடம் நாங்கள் உனக்காக உன் இளமை முதல் எடுத்துக்கொண்ட அயராத உழைப்பு முயற்சிகளை முன்னிட்டு எங்களை விட்டு பிரியாதே என்கிறீர்கள். அதே நேரம் ஆண்டவர் இயேசு கூறுகிறார், என்னை பின் செல், உனக்காக பிறந்தேன், நொறுக்கப்பட்டேன், முள்முடி சூட்டப்பட்டேன், சிலுவையில் அறையப்பட்டேன். இதோ பார், 5 காயங்களை உனக்காகவே வேதனையுற்றேன். உனது ஆன்மா எனது தசையாலும் இரத்தத்தாலும் ஊட்டம் பெறவில்லையா? உனது நன்றி கெட்டத்தனம் உன்னை ஞானத்துக்குள்ளாக்காதா? அன்பு பெற்றோரே, நான் இவ்வாறு நினைக்குந்தோறும் என் உள்ளம் பற்றி எரிகின்றது. இதனால் இந்த நொடியில் துறவரத்தில் சேர்ந்து விடலாமா என்ற விருப்பம் வருகிறது. என்னால் அன்பு செய்யப்பட்டவரை அடையும் வரை அமைதி இழந்தவனாயிருக்கிறேன். ஜான் தமது குறிப்பேட்டில், மற்றவர்களிடம் காணப்படும் குறைகளைக் கண்டு நீ முகம் சுளிக்கிறாய். அதே குறைகளை உன்னிடமிருந்து விலக்கிவிடு. யார் யாரிடம் என நற்பண்புகளை காண்கிறாயோ அவற்றை நீயும் உன் வாழ்வில் கடைப்பிடி என்று எழுதி வைத்துள்ளார். புனித பெர்க்மான்ஸ் அருளப்பரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.